புரானோ ஐலாண்டு முடிச்சுட்டு இப்போ வெனிஸ் பார்க்கலான்னு கிளம்புறோம். புரானோ ஐலாண்டில் அழகிய வீடுகள், தண்ணி எங்கே பார்த்தாலும் கண்ணை விட்டு அகலலை. இப்போ வெனிஸ் பார்க்கலான்னு கிளம்புறோம். வெனிஸ் ஃபெர்ரி ஸ்டேஷனில் இறங்கின உடனேயே இப்படி நடந்து வரும்போது இந்த அழகிய சர்ச்சு கண்ணில் பட்டுது. உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தோம். நாங்கள் ஆகஸ்ட் கடைசியில் தான் போனோம் வெனிஸ்க்கு. ஆனாலும் வெயில் தாங்கலை. குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமான்னு பார்த்தா இங்கே இந்த மாதிரி ஒரு டேப்லேருந்து நம்ம பாட்டில் எடுத்துன்னு போனால் தண்ணி பிடிச்சி குடிக்கலாம். ரொம்ப அருமையாக இருந்தது. தண்ணியை குடிச்சிட்டு நடக்கலான்னு நடந்தால் எங்கே பார்த்தாலும் கனால் தண்ணி தண்ணி தான் எங்கே பார்த்தாலும். ரொம்ப அழகாக இருக்குது. இது கண்டோலா ரைடு, இதில் போவா. இது ஒரு ஒருத்தருக்கே நைன் தௌசண்ட் ருபீஸ் ஆகும் டிக்கெட்டு. இது அடுத்த சர்ச்சு போக வழியில் இருக்கிறதுல அங்கே ப்ரேயர் நடந்தது, பார்த்துட்டு வெளியில் வந்தோம். இந்த சர்ச்சை பார்த்துட்டு வெளியே போகும்போது ஷாப்பிங் ஏரியா வழியாக நடந்தேன்னா அங்கே ரியால்டோ பிரிட்ஜு வருது. இது பக்கத்தில் நிறையா ஷாப்பிங் ஏரியா இருக்குது. எல்லாமே காஸ்ட்லி பண்ணுறவா பண்ணின்னு இருக்கா. இந்த பிரிட்ஜு ரொம்ப ஃபேமஸ், பாண்டோ டி ரியால்டோ பிரிட்ஜு. இது ரொம்ப ஒரு பழமையான பிரிட்ஜு. வெனிஸில் ஐகானிக் கிராண்டு கனால். இங்கேருந்து பார்க்கலாம். இது பார்க்குறதே அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல் வியூ கிடைக்கிது. இது நாங்கள் ஃபெர்ரியில் இது அந்த வழியாக போட் ரைடு, ஃபெர்ரி ரைடு பண்ணினோம். இது வாட்டர் லெவல்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் மேலே கட்டிருக்கா. இதை என் போட் ரைடை பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்லான்ட்டு இங்கே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். அதை இங்கே ஜெலாட்டான்னு சொல்லுவாங்க. நடந்து நடந்து வயிறு பசிக்கு எதையாவது சாப்பிட்லான்ட்டு டால் மாரோன்னு ஒரு ஷாப்பு, ஃபேமஸ் பாஸ்தா ஷாப்பு இங்கே இருக்குது. அதுக்கு போகலான்ட்டு நடந்து போகிறோம். போய் அங்கே tomato pasta and white sauce pasta ரெண்டும் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இத்தாலியில் ஃபேமஸ்ஸு பாஸ்தா.
இங்கே வழியெல்லாம் ஷாப்பிங் ஏரியா, சர்ச்செல்லாம் பார்த்துட்டு இங்கே இம்பார்ட்டண்ட் இடம் சான் மராக்கோன்னு ஒரு இடம். அங்கே பசலிக்கா, பசலிக்கான்னா இங்கே பெரிய சர்ச்சை பசலிக்காம்பா. அந்த பசலிக்கா சான் மராக்கோ சர்ச் இது. இங்கே ஒரு டாக்ஸ் பேலஸ் இருக்குது. அது உள்ள டிக்கெட் இருக்கிறதுனால நாங்கள் போய் பார்க்கல. அங்கே வெளியிலேயே மியூசிக் கன் கன்சர்ட் நடந்தது. அதை கொஞ்ச நேரம் உட்காந்து ரசிச்சுட்டு அதை சுற்றி அந்த இடத்த பார்த்துட்டு அங்கே ஒரு பெரிய கிளாக் டவர் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பினோம். இங்கே வெனிஸில் எல்லா இடமும் நடந்து பார்த்துட்டு கடைசியாக ஃபெரியில் ஏறி ஃபுல் வெனிஸை ஒரு ரவுண்டு சுற்றலான்ட்டு அதே டுவெண்ட்டி ஃபோர் பாஸ் வச்சுட்டு தான் எல்லா இடமும் பார்த்தோம். அது பார்க்கலான்ட்டு திரும்பி ஒரு தடவை போட்டில் எல்லா இடமும் போட்டில் ஃபெரியில் போய் பார்த்துட்டு கடைசியாக வெனிஸு பஸ் ஸ்டாப்புக்கு போய் ரெண்டாம் நம்பர் பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் இருக்கிற ஹோட்டலுக்கு போய் சேர்ந்தோம். வெனிஸோட அழகு கண்ணை விட்டு அகலவே இல்லை. அந்த ஊரை விட்டு நெக்ஸ்ட் டே பொரோ பொலோக்னான்னு ஒரு ஊர் கிளம்பினோம். வெனிஸை விட்டு போகவே மனம் இல்லாத. நெக்ஸ்ட் வீடியோவில் பொலோக்னா அண்ட் பீஸா ஊரை பார்க்கலாம்.